அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Janu Artsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இந்த அல்டிமா ப்ராடக்ட்டு ஒரு டென் இயர்ஸ் வாரண்டியோடு நம்ம இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது asianpaintsில் வேறு போடுறாங்க. இது அதுக்கு முன்னாடி எயிட் இயர்ஸாக இருந்து இப்போ வந்து டென் இயராக மாற்றிட்டாங்க. பத்து வருஷம் நமக்கு வாரண்டி கொடுத்து பண்ணுறாங்க ஃபுல்லாகவே. இது வந்து அல்டிமா ப்ராடக்ட். இதில் நிறைய பேர் பிராண்டட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம இன்றைக்கி வாங்கி யூஸ் பண்ணுறது வந்து அல்டிமா ப்ராடக்ட் தான். அது வந்து டாப் கோட்டு. இது ஃபஸ்ட்டு வந்து அதான் டென் இயர்ஸ் வாரண்டி. இதை எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி தண்ணி மிக்ஸ் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ இதை பாருங்கள். இது வந்து இருபது லிட்டர் பக்கெட்டு. இது இது ஃபுல்லாகவே இருபது லிட்டர் பக்கெட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கலர் மாதிரி வாங்கியிருக்கிறோம். அதுக்கு வாட்டர் மிக்சிங் நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னா, இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா செவன் நைன் ஜீரோ ச ஜீரோ ஃபோர்னு சொல்லிட்டு ஒரு நம்பரு. இதுக்கு வாட்டர் மிக்சிங் நம்ம எப்படி பண்ணுறோம், நிறைய பேரோட டவுட் என்னென்னா வாட்டர் மிக்ஸ் பண்ணுறதுல நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. அதனால் மெயினாக வந்து நீங்கள் வந்து வாட்டர் மிக்ஸ் பண்ணுறது வந்து கரெக்டான லெவலுக்கு வாட்டர் மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஒரு லிட்டர் பார்த்தீங்கன்னா நானூறு எம்எல், முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது எம்எல் டு நானூறு எம்எல் வாட்டர் மிக்ஸ் பண்ணலாம். இதை ஃபஸ்ட்டு பக்கெட்டை ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாக ஆற்றிக்கணும் மெயினாக. அது ஏன் ஆற்றுறேன்னா, அது உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டெய்னர் மிக்சிங் நிறையா இருக்கும். அது நம்ம ஆற்றும் போது நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் art டிசைன்லாம் போடுவோம், அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இருபது லிட்டருக்கு ஃபஸ்ட்டு நம்ம வாங்கி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு என்ன பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம அதில் தண்ணி நம்ம ஒரு லிட்டருக்கு வந்து நானூறு எம்எல் அளவுக்கு தண்ணி நம்ம அளவு அளந்து ஊற்றி ரெண்டு பக்கெட்லையும் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க. ஏன்னா தண்ணி லெவல்ன்றது கரெக்டான லெவலில் வச்சு பண்ணணும். ஏன்னா நம்ம ரொம்ப அதிகமாக தண்ணி வச்சாலும் வேஸ்ட் ஆகிடும், ரொம்ப கம்மியாக வச்சாலும் வேஸ்ட் ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் தண்ணி லெவல் வந்து கரெக்டான லெவலில் வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த கலர் மிக்சிங் கரெக்டாக இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒரு லிட்டரு பார்த்தீங்கன்னா நானூறு எம்எல் ஊற்றலாம், முந்நூற்றி ஐம்பது எம்எல் டு நானூறு எம்எல் ஊற்றலாம் அது தண்ணி. அந்த லெவலுக்கு நீங்கள் இப்போ எத்தனை லிட்டர் எடுத்தாலும் சரி, பத்து லிட்டரு, இருபது லிட்டரு, முப்பது லிட்ரு, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் லெவலில் வச்சு ஊற்றிக்கிங்க. அப்போ தான் அது வந்து கம்பெனி கொடுக்குற ரிசல்ட்டுக்கு பண்ண முடியும். இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு லேமினேஷன் பெயிண்ட்டு கூட சொல்லலாம். இது வந்து ஃபுல்லாகவே வாட்டர் ப்ரூஃபிங் தான். இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் ப்ரூஃபிங் பெயிண்ட்டு. இது நல்லாயிருக்கும். இது இது எப்படி அடிக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கூட வந்து ப்ரைமர் அப்ளை பண்ணிடணும். நான் ப்ரைமர் எப்படி அப்ளை பண்ணுறது மட்டும் கூட ஒரு சில வீடியோலாம் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். நீங்கள் ப்ரைமர் அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் இதை போடணும். இது வந்து ரெண்டு லேயர் பண்ணணும். ஒரு லேயர் அடிச்சுட்டு ஃபுல்லாகவே ட்ரை ஆகணும். ட்ரை ஆக முடிச்சுட்டு அது பாருங்கள் ஒரு எட்டு மணி நேரம் ட ட்ரை ஆக விடுங்க. அது ட்ரை ஆன உடனே இல்லை ஃபுல் டே ஒரு நாள் ட்ரை ஆக விட்டுருக்கணும். நீங்கள் மறுநாள் கூட நீங்கள் அடுத்தது செகண்ட் கோடு போடணுங்க. ஏன்னா ஈரத்துலேயே நீங்கள் செகண்ட் கோடு போட்டுங்கன்னா என்ன ஆகுனா அது உரிய ஆரம்பிச்சிடும். அதில் கண்டிப்பாக வந்து ஒரு கோடு போட்டுட்டு நீங்கள் ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு ட்ரை ஆகி முடிச்ச உடனே அதுக்கப்புறம் நீங்கள் போடணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேர் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பாருங்கள். மெயினாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இப்போ இந்த கலர் மிக்சிங் கூட நீங்கள் வந்து நிறைய பேர் தெரியாமல் பண்ணிடுறீங்க. அதனால் வந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட் அதிகமாக வரும். அதனால் வந்து எப்பயுமே நல்லா மிக்ஸ் மிக்சிங் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு கம்பெனி கொடுக்குற ரிசல்ட் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இந்த வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா அல்டிமா ப்ராடக்ட். இது asianpaints Ultima product.
அதுக்கப்புறம் அது மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங், art, design சம்மந்தமான தகவல் எல்லாமே நம்ம போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம எதாவது டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள், நம்ம எல்லா டவுட்டும் கிளியர் பண்ணுவோம். பெயிண்டிங், art, design சம்மந்தமான தகவலுக்கு நம்ம சேனல் Janu Arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில்.